உறவுகளே, நாம் இதுக்கு முன்னாடியும் ஒரு மணங்கு பிடிச்சி உரிச்சிருந்தோம். நம்மளோட புதிய சப்ஸ்கிரைபர்கள் அதில் வந்திருக்காங்க. அவங்களுக்காக இந்த மணங்கையும் உரித்து காணொளி ஒன்று பதிவிடலான்னு தான் மணங்கை உரிக்க உறவுகளை பாருங்கள். மணங்கு அருமையான சுவையான மீன். அதை உரித்து காணொளி பதிவு பண்ணலான்னு தான் மணங்கை உரிச்சிட்ருக்கேன் உறவுகளை பாருங்கள். எப்படி இந்த மணங்கை உரிக்கலான்னு பார்த்துடலாம். லைட்டாக தலைப்பகுதியிலேருந்து கொஞ்சமாக தோல் கிள்ளி எடுத்துட்டு நாம் இதுலேருந்து அப்படியே வால் பாகம் நோக்கி நாம் இழுத்து உரித்து எடுத்துடலாம். பாருங்கள் உறவுகளே, அருமையான சுவையான மீன். தொடக்கம்தான் கொஞ்சம் கடினமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஈஸியாக எடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், அருமையாக தார்பால் மாதிரி உறிஞ்சி அப்படியே வந்துடும். ஒரு பகுதியை நாம் உரிச்சிட்டோம். அப்புறமா அடுத்த பகுதியையும் நாம் உரிச்சிடலாம். பாருங்கள் உறவுகளே, சும்மா தலைப்பகுதியில் உள்ள அந்த தோலை மட்டும் கொஞ்சம் கத்தி வச்சு கட் பண்ணி விட்டுடலாம். விட்டுட்டு அப்புறமா நாம் இந்த தோலை பிடிச்சி இழுத்து எடுத்துடலாம். அருமையான சுவையான மீன் உறவுகளை நீங்கள் சாப்பிட்ருக்க உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சுவையான மீன் தான். அருமையாக தோல் உரிச்சிட்டோம் நாம். அப்புறமா நாம் இதை லைட்டாக கத்திரி வச்சு இந்த துடுப்புகளையும் வெட்டி எடுத்துடலாம். பாருங்கள் உறவுகளை, துடுப்புகள் நமக்கு இது தேவையில்லை, துடுப்புகளையும் வெட்டி எடுத்துடலாம். பாருங்க உறவுகளை, நம்மளோட கிளியும் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காங்க மீன் வெட்டும்போது. பாருங்கள், மீன் வெட்டும்போதும் இங்கே வந்துட்டான் பக்கத்தில். அவரோட வேலையே இதுதான், நம்ம எங்கே வந்தாலும் தொந்தரவு பண்ணணும்னு இவங்களும் வந்துடுறது. பார்த்துக்கிடுங்க, மீன் வெட்டையும் போயிட்டாங்க. சரி, ஓகே உறவுகளை, நாம் நம்மளோட மணங்கு மீனோட உதடு துடுப்புகளை வெட்டிடலாம். அருமையாக வெட்டியாச்சு. ஓகே உறவுகளை, நம்ம மணங்கு தோல் இருக்குது காணொளி அதிகம் அருமையாக உறவுகளுக்கு பதிவு பண்ணியாச்சு. ஓகே உறவுகளே, பாய்.